பழைய சோறு சாப்பிட்றதுக்கான ரொம்ப முக்கியமான, அதை ஏன் வலியுறுத்துறோம்னா அது வந்து ஒரு ப்ரோபயோட்டிக்ங்கிறதுனால. நீங்கள் சாதத்தை அதை எப்படி பண்ணணும்னா, புழுங்கல் அரிசி, கைக்குத்தல் அரிசி, இல்லை இங்கே நம்ம வாங்குற மாப்பிள்ளை சம்பா ஏதாவது ஒரு அரிசியில் சோறில் ராத்திரியில் தண்ணி ஊற்றி வச்சிடணும். காலையில் எந்திரிச்சு அதை நல்லா பிசைஞ்சு மோர் சேர்த்துக்கணும், கூடுதல் மோர். ஏன்னா தண்ணி ஊற்றி வச்சு ராத்திரி வைக்கிற அந்த காபுலையும் கொஞ்சம் புளிப்பு வந்துடும். மோர் சேர்க்கும் போது அதில் இருக்கக்கூடிய ப்ரோபயோட்டிக் சேரும். இது ரெண்டும் சேர்ந்து வந்து உங்களுடைய கட் பயோட்டாவுக்கு ஒரு நல்ல விருந்து. அது குடலுக்கு இப்போ காலையில் அதை ஃபஸ்ட்டு வெயில் காலத்தில் நம்ம குடித்தோம் அப்படின்னா ரொம்ப எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஸ்மால் கப்பு போதும். ஒரு சின்ன கப்பு நல்லா கரைச்சி, சாதமே இல்லாத அளவுக்கு அது கஞ்சி ஆகிற அளவுக்கு கரைச்சிட்டு ஒரு அரை கப்பு அது எடுத்தோம்னா அது ஒரு பெரிய ப்ரோபயோட்டிக்காக இருக்கும். இது உலகம் முழுக்கவே இருக்குது, நம்ம இந்தியாவில் மட்டும் நம்ம சொல்லலை. நீங்கள் ஜாப்பனீஸ் போய் பார்த்தீங்கன்னா அவன் சோயாவை இதே பண்ணுவான். மீசோ சூப்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அது என்ன, வெறும் இதே தான். Miso soup is nothing but சோயாவை புளிக்க வச்சு மாவாக்கி அதை கரைச்சி அதில் கொஞ்சம் மற்ற எல்லாம் சேர்த்து கொடுக்குறது தான் மீசோ சூப். ஸோ அதனால் பழைய சோறு அது மாதிரி எடுத்துக்கொள்கிறது நல்லது. அதுவும் நீங்கள் அதுலேயும் இந்த மரபரிசி மாதிரி பயன்படுத்தும் போது கொஞ்சம் ஃபெர்மெண்ட் கூட ஆகும். நீங்கள் நார்மல் ஒயிட் ரைஸை விட சிவப்பரிசியோ கருப்பரிசியோ பண்ணிங்கன்னா ரொம்ப புளிக்கும். மேலே அந்த தண்ணியே நுறையா இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். That means அது ஆக்சிடேஷன் நிறையா நடக்குது, ஈஸ்ட் ஃபார்ம் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப புளிக்கவும் விட்றாதீங்க. ரொம்ப புளிச்சு சாப்பிட்டா அது குடலை பிரச்சனையும் பண்ணும். அதனால் ஒரு மைல்டாக முந்தின நாள் நைட் விட்டு மறுநாள் காலைல சாப்பிடணும், இல்லைன்னா துருப்பி போட்டுருங்க.